Thaiveedu, February 2025. காமன் கூத்து வாழ்வியலோடு பின்னிப் பிணைந்த கலை. எழுதியவர் அருணாசலம் லட்சுமணன். வாசிப்பவர் சாம்பவி. காமன் கூத்தில் பிரதான பாத்திரங்களில் ஒன்றாக மன்மதன் விளங்குகின்றான். மதன் என்ற சொல் காமதேவன் எனவும் பொருள் தருகிறது. மனதை வென்றவனை அழைப்பதற்கும் மன்மதன் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. மன்மதன் காதல் கடவுளராகவும் சித்தரிக்கப்படுகிறான். மன்மதன் எதிர்பாலாரிடையே காதலை ஏற்படுத்தும் சக்தியாகவும் அணுகப்படுகிறான். பேரழகனாகவும் சித்தரிக்கப்படுபவனாக விளங்குகிறான். மன்மதன், காமன், ராகவிருந்தன், அனங்கன், கந்தர்வன், மனோஷித், ரதிகந்தன், மதனன், புஷ்பவனன், மாறன், புஷ்பதானுவன், வசந்தன், மான்மகன், மகரக்கொடியோன், அங்குசன், வனசன், சித்தசன், வேனிலாளி, அனங்கன், வண்டு ஆகிய பெயர்களில் அழைக்கப்படுகிறான். காமத்துக்கு அதிபதியாக விளங்கும் மதன் தேவர் குலத்திற்குரியவனாக அடையாளப்படுத்தப்படுகிறான். பேரழகனான மதன் கரும்பு வில்லையுடையவனாகவே விளங்குகிறான். அவ்வில்லிற்கு நாண் தேனீகளால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. காமனின் அம்பு ஐந்து வித நறுமணங்களை கொண்டதாக விளங்குகிறது. கிளியே மன்மதனின் வாகனமாக கொள்ளப்படுகிறது. மதன் திருமாலின் மகனாக விளங்குகிறான். மாறாக பிரம்மனின் மகனாகவும் சில இடங்களில் பார்க்கும் நிலையும் காணப்படுகிறது. பிரம்மாவின் தம்பியாக சித்தரிக்கும் முனைப்புகளும் இடம்பெறுகிறது. திருமால் கண்ணனாக அவதரித்த போது கண்ணன் ருக்மணி ஆகியோரின் புதல்வன் பிரத்யும்னனாக அவதரித்ததாகவும் கூறப்படுகிறது. காமன் கூத்தில் ரதி தேவியும் பிரதான பாத்திரங்களில் ஒன்றாக விளங்குகிறாள். மன்மதனின் காதல் தேவியாகவும் மனைவியாகவும் விளங்கும் ரதி காமன் கூத்தில் முக்கிய வகிபங்கை ஏற்கிறாள். காமினி, சுகுமாரி, சுகந்தி, சுகன்யா, சரோஜினி, சரோஜா, காமன் மனைவி, பித்தளை, லில்லி மலர், பேரழகி ஆகிய பெயர்களாலும் அழைக்கப்படுகிறாள். ரதி என்பது பிறரால் விரும்பப்படுதல் எனவும் பொருள்படுகிறது. சிவபெருமானின் மகளாக ரதி சித்தரிக்கப்படுகிறாள். ரதியின் பிறப்பு பற்றி பின்வரும் புராணக் கதையும் அவதானிக்கத்தக்கது.
மாயன் எனும் தேவதச்சன் உலகிலுள்ள அழகையெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு பெண்ணாக்கியுள்ளான். அறிவாற்றலாலும் அழகினாலும் அனைவரின் கவனத்தை ஈன்ற அப்பெண் ரதி என பெயர் பெறுகிறாள். வாழ்வியல் நடைமுறைகளில் ஒரு பெண்ணின் இயங்கும் இயலும் தன்மைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் பாத்திரமாகவும் ரதியின் வகிபங்கு சிறப்பிடம் பெறுகிறது. காமத்தின் பெண் கடவுளராக ரதி சித்தரிக்கப்படுகின்ற வழமையும் கவனிக்கத்தக்கது. அன்னப்பறவை ரதி தேவியின் வாகனமாக அமையப்பெறுகிறது. வாழ்வியலில் இல்லற இன்பத்தின் நெறிமுறை பண்பாட்டுசார் அவதானத்துடன் முக்கியத்துவம் பெறுகிறது. அதனை போதிப்பதற்கு மனிதகுலம் மன்மதன், ரதி பாத்திரங்களை பிரதானப்படுத்துகின்ற கதை மரபோடு தொடர்புபடுகிறது. சொற்பொழிவு, நாடகம், நாட்டியம், உடுக்கடி பாடல் முறைமை, வில்லுப்பாட்டு, சினிமா போன்ற கலை இலக்கிய வடிவில் முன்வைப்பதற்கு ஆர்வம் காட்டியுள்ளார்கள். இவ்வடிவங்கள் பொழுதுபோக்கு அம்சங்களாக வடிவமைக்கப்படுகின்றமை அவதானத்திற்குரியதாகும். மாறாக பக்திக்குரியதாகவும் அணுகப்படும் வழமை குறித்த அவதானம் குறிப்பிடத்தக்கதாகும். இக்காமன் கதை கூத்தாக மலையக மக்களால் அணுகப்படுகின்றமை கவனிக்கத்தக்கதாகும். பிரித்தானிய காலனித்துவத்தில் தென்னிந்தியாவில் இருந்து புலம்பெயர்ந்த மக்கள் தங்களின் பயில் நிலைக்குரிய இக்கலையை இலங்கையிலும் நிலைநாட்டுவதில் இவர்களது பங்கேற்பு குறித்த அவதானம் சிறப்பிற்குரியதாகும். உழைத்து களைத்த நிலையில் தங்களது ஓய்வு நேரங்களில் இக்கலை ஊடான போதனையை உள்வாங்கிக் கொள்ளும் பிரயத்தனம் சிறப்பிற்குரியதாகும். காமன் கதையை கூத்தாக அரங்கேற்றும் முனைப்பில் கதை பிறழாது முன்வைக்கும் நுட்பங்கள் குறித்த அவதானம் கவனிக்கத்தக்கது. பல்வேறு கலைகளின் ஒன்று சேர்க்கையாகவும் பல்துறை கலைஞர்களின் ஆளுமை பண்புகள் உற்று நோக்கத்தக்கதாகும். நாட்டுப்புற கலை வடிவங்களில் பபூன் என்ற கோமாளியின் பாத்திரம் இன்றியமையாததாக விளங்கியது. காமன் கூத்தும் நாட்டுப்புற கலை வடிவமாக திகழ்கின்ற நிலையில் இப்பாத்திரத்தின் பங்கேற்பும் முக்கியத்திற்குரியதாகும். கூத்து, நாடகம், சினிமா, தொடர்கள், கதைகள் என்பவற்றில் நகைச்சுவைகளின் சேர்க்கை மிகுந்த அவசியத்திற்குரியதாக உணர்த்தப்படுகிறது. நகைச்சுவைகளை வெளிப்படுத்தும் பாத்திரங்கள் மிகுந்த வரவேற்பை பெற்றுக்கொள்கிறார்கள். பார்வையாளர்களை சிரிக்க வைப்பது மட்டுமல்லாது மிகுந்த லாவகத்துடன் சிந்தனையை தூண்டும் பங்கேற்பு சிறப்பிற்குரியதாகிறது. இக்கூத்தின் பயில் நிலையில் பபூன் என்ற கோமாளியின் நகைச்சுவை வகிபங்கு குறிப்பிடத்தக்கதாகும்.
பபூன் என்பது வாலில்லாத குரங்கு எனப் பொருள்படும். குரங்கு சேட்டை என விவரிக்கும் நடைமுறை தற்போதும் பின்பற்றப்படுகின்றது. இக்கூத்தில் கோமாளிக்குரிய உளவியலை அறிந்த அணுகுமுறையை லாவகத்துடன் பிரயோகிக்கும் நுட்பம் கவனத்திற்குரியதாகும். கோமாளிக்குரிய தன்மையை வெளிப்படுத்தும் ஆளுமைக்குரியவர்கள் இப்பாத்திரத்தை ஏற்பார்கள். சிரிப்பு, பயம், வியப்பு, கோபம், துக்கம் ஆகிய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் பண்பு இவர்களில் சிறப்பம்சமாகும். உடல் மொழி நகைச்சுவையை பயன்படுத்தி நகைச்சுவை கலந்த அம்சங்களை வெளிப்படுத்துவதில் தேர்ச்சி பெற்றவர்களாக கோமாளிகள் விளங்குவார்கள். மாறுபட்ட ஆடைகள், வண்ணமயமான சிகை அலங்காரங்கள், வர்ணமிடப்பட்ட மூக்கு, வித்தியாசமான காலணிகள் போன்றவாறு கோமாளிகள் வித்தியாசமான தோற்றங்களில் தன்னை அலங்கரித்துக் கொள்வார்கள். அவ்வாறான ஒரு பிரயோகமே காமன் கூத்திலும் காணப்படும். காமன் கூத்தைப் போலவே மலையக மக்களின் ஏனைய கலை வடிவங்களிலும் பபூன்களின் பங்கேற்பு சிறப்பிடம் பெறுகிறது. குறிப்பாக மலையக நாடகங்களில் பபூன்களின் பங்கேற்பு குறிப்பிடத்தக்கதாக விளங்குவதை அவதானிக்கலாம். நாடகத்தை கொண்டு செல்வது, தொய்வு ஏற்படாமல் பார்த்து கொள்வது போன்ற விடயங்களிலும் சமயோசித அணுகுமுறையை பிரயோகிக்கும் வல்லமையிலும் இப்பாத்திரம் முக்கிய வகிபங்கை பெறுகிறது. எடுத்துக்காட்டாக நாடகம் ஒன்றில் பபூன் பாத்திரம் பாடிய பின்வரும் பாடல்கள் அவதானத்திற்குரியதாகும். வந்தனம் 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 வந்த சனமெல்லாம் குந்தனும் குந்தனும் குந்தனும். வந்தனம் சொல்லித் தந்தேனே வந்தனம் சொல்லித் தந்தேனே தக்கடா தக்கா தக்கடா தக்கா ததிங்கிணத்தோம் தக்கடா தக்கா வந்தனம் சொல்லித் தந்தேனே. பப்பள பல பப்பள பல பபூன் வந்தேனே சோக்கா பபூன் வந்தேனே தலுக்கா பபூன் வந்தேனே பாங்கான இச்சபைக்கு டபாய் தந்தேனே நானும் டபாய் தந்தேனே நானும் டபாய் தந்தேனே என்றவாறு அமைகிறது. பொதுவாக சந்தர்ப்பத்திற்கேற்ற உரையாடலையும் பாடல்களையும் முன்வைப்பதில் பபூன்களின் ஆளுமைகள் வியத்தகு விடயங்களாக அமைகின்றன. இவ்வாறான பிரயோகத்தில் பல மலையக நாட்டார் பாடல்கள் பல மேடைகளில் களம் கண்டு வந்துள்ளன. துரைமார், கங்காணிகள், கணக்கு பிள்ளைமார் மீதான வசைகளும் நகைச்சுவையாக முன்வைக்கப்படுகின்றமை மிக லாவகமாக இடம்பெறும். கூத்துக்களை முறையாக வழிப்படுத்தி அரங்கில் ஆற்றுகை செய்து வந்த ஆளுமைகளை அண்ணாவியார் என அழைப்பது வழமையாகும்.
இவர்கள் கூத்துப் பாடல்களை மனனம் செய்துள்ள நிலையில் அப்பாடல்களை இராகத்துடன் இசைக்க வல்லவர்கள். இசைக்கலை, ஆடற்கலை, ஒப்பனைக்கலை, அரங்க அமைப்புக்கலை, நேர முகாமைத்துவ கலை போன்ற பல்வேறு கலை அம்சங்களை ஒருங்கிணைக்கும் ஆற்றல் பெற்றவர்களாக விளங்குகிறார்கள். வேறுபட்ட கலை ஆளுமைகளை முகாமை செய்யும் ஆற்றலும் இவர்களில் சிறப்பம்சமாக விளங்குகிறது. மலையகத்தில் பிரயோகிக்கப்படும் காமக் கடவுளர்களின் கதை பற்றி கூத்து முறையினை வழிப்படுத்துபவரை காமன் கூத்து வாத்தியார், காமன் மாஸ்டர் என அழைப்பதுண்டு. பிரதானமாக தொழிற்படும் காமன் வாத்தியாருக்கு உதவி வாத்தியார்களின் ஒத்துழைப்பும் சிரேஷ்ட வாத்தியார்களின் வழிப்படுத்தலும் கிடைப்பதுண்டு. குறித்த ஊர் எல்லையில் வாழும் இளைஞர்கள், கற்றவர்கள், தொழிற்சங்க பிரிவினர்கள், ஆலய பரிபாலன சபையினர்கள் ஆகியோரிடையே ஒன்றுபட்ட தன்மையை ஏற்படுத்தி காமன் கூத்தை தோட்டத்தில் முறையாக நடத்துவதற்கான கட்டமைப்பை உருவாக்குவதிலும் கைதேர்ந்த ஆளுமைகளாக திகழ்கிறார்கள். காமன் நட்டதன் பின்னர் காமன் கூத்தை நிறைவு செய்யும் நாள் வரையிலும் தனது ஊரிலும் அயல் தோட்டங்களிலும் ரதி, மதன், கோமாளி இணைந்த ஆட்டத்தையும் நடத்துவதற்கான முன்னெடுப்புகளை திட்டமிடுதலும் பெரும் கலையாக திகழ்கிறது. இக்காலகட்டத்தில் கூத்தை நிறைவு செய்யும் தினம் வரையிலான ஆற்றுகைகளுக்கு தேவையான பயிற்சிகளை வழங்குவதுடன் ஆபரணங்கள், உடைகளை வடிவமைத்தல், தேவையான பொருட்களை வடிவமைத்தல், பெற்றுக்கொள்ளுதல், நிதியை சேகரித்தல் போன்ற நடைமுறைகள் அவதானம் செலுத்தப்படும். இச்செயற்பாடுகளுக்காக பொறுப்புக்களை பகிர்ந்தளித்தல், அவற்றை மேற்பார்வை செய்தல், ஒருங்கிணைத்தல் செய்தல் என்ற வகையில் காமன் வாத்தியாரில் பொதிந்திருக்கும் முகாமைத்துவ ஆளுமை சிறப்பிற்குரியதாகும். தமிழர்களுக்கு விசை கொடுத்த கருவியாக தப்பு சிறப்பிக்கப்படுகிறது. ஒடுக்கப்பட்ட மக்களினது வீரியமிக்க சக்தியாக தப்பிசை விளங்குகிறது. போர் பறையாகவும் தப்பிசை பயன்படுத்தப்பட்டு வந்தமைக்கான ஆதாரங்கள் நிறையவே உள்ளன. தப்பை இசைக்கும் போது மனதில் வீரம் கலந்த புது தெம்பை தோற்றுவிக்கும். தப்பிசையை கேட்டதும் கால்கள் இயல்பாகவே அசைவு பெறும். தப்பு மரக்கட்டையால் செய்யப்பட்ட வட்ட வடிவமான அமைப்பில் மாட்டுத் தோலை பொருத்தி உருவாக்கப்பட்டது. புளியங்கொட்டைகளை அரைத்து செய்யப்பட்ட பசையினை மாட்டுத் தோலில் பூசி பதப்படுத்தப்பட்ட தோலினையே இவ்வாறு இழுத்து கட்டி இவ் இசைக்கருவி ஆக்கப்படுகிறது.
பின்னாளில் தோட்டங்களில் ஆட்டுத்தோலையே பயன்படுத்தினார்கள். இவ்வாறு தப்புகளை உருவாக்கும் பணியிலும் தேர்ச்சி பெற்ற ஆளுமைகள் மலையகத் தோட்டங்களில் உள்ளார்கள். இக்கருவியே காமன் கூத்து முழுமையிலும் பயன்படுத்தப்படுகிறது. தப்பிசைக்கும் போது பொதுவாக சோடியாகவே தப்பிசைகள் இசைக்கப்படுகின்றன. நவரச சுவை உணர்வுகளையும் வெளிப்படுத்தும் சாதனமாக தப்பு விளங்குகிறது. தப்பை சூடேற்றும் தப்பு காய்ச்சுதல் கலையே தனித்துவமாக நோக்கப்படுகிறது. தப்பிசைக்கும் கலைஞர்கள் அவதானத்தின் மூலமாக இக்கலையில் தேர்ச்சி பெறுகிறார்கள். தப்பிசைக்கும் கலைஞர்களின் தயார் நிலையோடு ரதி, மதன், கோமாளி ஆட்டம் வலம் வருவதற்கு தயாராக இருக்கும். தப்பை இசைப்பதற்கு இருவிதமான குச்சிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இடது கையிலுள்ள குச்சி சிம்பு குச்சி என்றும் வலது கையிலுள்ள அடிக்குச்சி என்று அழைக்கப்படும். சிம்பு குச்சி மெல்லிய நீண்ட குச்சியாகவும் அடிக்குச்சி நீளம் குறைந்ததாகவும் பருத்ததாகவும் காணப்படும். இடது கையில் இயல்பான செயற்பாடுகளுக்கு முக்கியத்துவம் வழங்கும் பழக்கம் கொண்டவர்கள் இக்குச்சிகளை மாறி பிரயோகிப்பார்கள். கட்டை விரல் மற்ற விரல்களுக்கு இடையே குச்சியை பிடித்து கொண்டு தப்பின் கீழ்ப்புறத்தில் இருந்து அடிக்கப்படும். கட்டை விரல் ஆட்காட்டி விரல்களில் நீண்ட குச்சியை பிடித்து கொண்டு தப்பின் மேல் பகுதியில் இருந்து அடிக்கப்படும். தப்பின் மத்திய பகுதியில் அடிக்குச்சியால் அடிக்கப்படுகிறது. சிம்பு குச்சியால் தப்பின் மேல் பகுதியில் அடிக்கப்படும். இவற்றை மாறி மாறி அடிக்கின்ற போது புதிய மெட்டுகள், தாளக்கட்டுகள் உருவாக்கப்படுகின்றன. ஒவ்வொரு தேவைப்பாட்டிற்கும் தனித்தனி தப்படிகள் பிரயோகப்படுத்தப்படுகின்றன. சப்பரத்தடி, டப்பா அடி, மருள் அடி, பாடல் அடி, சினிமா அடி, இணைப்பு அடி, வாழ்த்து அடி எனவும் பூசை தப்பு, சாவு தப்பு என்றவாறு தப்பிசை வேறுபடுகின்றன. தோட்டங்களில் நிகழ்வுகளில் தவிர்க்க முடியாத இடத்தை பெற்ற தப்பின் பிரயோகம் குறைந்துள்ள நிலையில் இவ்விடத்தை மேலைத்தேய இசைக்கருவிகள் பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். மலையக மக்களை பொறுத்தவரையில் தென்னிந்தியாவில் இருந்து இலங்கைக்கான வரவின் போது காடுகளில் கொடிய விலங்குகளை துரத்தும் பாதுகாப்பு கருவியாகவும் தப்பு பயன்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. காமன் கூத்தில் வேட உடைகள் குறித்த அவதானமும் முக்கியத்துவத்திற்குரியதாகும். மன்மதன், ரதி ஆகிய பாத்திரங்களுக்கான உடைகள், அணிகலன்கள் தேவைப்படுகிறது.
காமன் ஊன்றிய நாட்களில் இருந்து காமதகனம் நிகழ்வு இடம்பெறும் நாள் வரையில் இவ்விரு பாத்திரங்களுக்கு மாத்திரமே உடைகளும் அணிகலன்களும் தேவைப்படும். இந்நாட்களில் கோமாளியும் ஓர் அங்கம் என்ற வகையில் கோமாளிக்குரிய ஒப்பனை மேற்கொள்ளப்படும். மன்மதன் பச்சை நிற ஆடையை அணிந்த நிலையில் இந்நிறத்திலேயே அரிதாரமும் பூசப்படும். தலையில் கிரீடமும் கையில் புஜங்களும் மார்பில் மாலைகளும் வளையல்களும் அணிவிக்கப்படும். அவ்வாறே ரதிக்கு கிரீடம், புஜங்கள், காப்பு போன்றனவும் அணிவிக்கப்படும். இருவருக்கும் காற்சலங்கை அணிவிக்கப்படும். ரதிக்கு மஞ்சள் நிறத்திலான ஆடையும் மஞ்சள் நிற அரிதாரமும் பூசப்படும். மேற்குறித்த அணிகலன்கள் மரக்கட்டைகளை பயன்படுத்தியே ஆக்கப்படுகிறது. இவ்வாபரணங்களை மேற்கொள்வதும் ஓர் கலையாக அணுகப்படுகின்றது. இவ்வாறான தயார்படுத்தலுடனேயே குறித்த தோட்டத்தை வலம் வரும் நடவடிக்கை இடம்பெறும். அவ்வாறே அண்மையிலுள்ள தோட்டங்களின் அழைப்பை ஏற்று அத்தோட்டங்களுக்கு செல்கின்ற வழமையும் அவதானிக்கத்தக்கது. காமன் ஊன்றுதல் நிகழ்வு இடம்பெற்று 2 வாரங்கள் கழிந்த பின்னர் காமதகனம் நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் இடம்பெறும். இறுதி நிகழ்வுகளுக்கான தயார்படுத்தும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். அதுவரையிலான ரதி மதன் ஆட்டங்களோடு வலம் வரும் செயற்பாடுகள் பயிற்சிக்குரியதாகவும் நிதி திரட்டும் செயற்பாடாகவும் அமையப்பெறும். ரதி மதன் ஆட்டங்களோடு அணியாக வலம் வருபவர்கள் ஒரு தலைமைத்துவத்திற்கு கட்டுப்பட்டு முறையாக பயணிப்பதை அவதானிக்க முடியும். பாடல்களை பாடும்போது ஒத்திசைக்கும் கோசமாக அணியினர் பாடல்களை பாடும் விதமும் குறிப்பிடத்தக்கது. மதன் ரதி திருமணத்திற்கு பின்னரே கதை நகர்வு இடம்பெறுகிறது. இருந்த போதிலும் அதன் பின்னர் பாட வேண்டிய பாடல்களே வலம் வரும் நிகழ்வுகளில் பாடப்படுகின்றன. காமன் ஊன்றியதன் பின்னர் நிகழ்வு நிறைவடையும் வரையில் குறித்த தோட்டங்களில் காணப்படும் கட்டுப்பாட்டு வரையறைகள் கவனிக்கத்தக்கது. பொதுவாக அக்காலகட்டத்தில் மாமிச உணவுகளை உண்பதையோ சமைப்பதையோ தவிர்த்து விடுவார்கள். பக்தி நிலையில் இக்கூத்துடன் அனைவரும் இரண்டறக் கலந்து நிலை பெற்றிருப்பார்கள். இத்தோட்டத்தில் வாழும் ஏனைய மதத்தவர்களும் இந்நடைமுறையை பின்பற்றியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். அத்தோட்டங்களில் வாழும் கிறிஸ்தவ பௌத்த மதத்தவர்களும் இக்கூத்தில் பங்கெடுப்பதை அறிய முடிகிறது. பின்னாளில் தோட்டங்களுக்கு கிறிஸ்தவ சபையினர்கள் வருகை தந்ததன் பின்னர் அச்சபைகளுக்கு மதமாறியவர்கள் இவ்வாறான விடயங்களில் ஒதுங்கிக் கொள்ளும் போக்கும் கவலைக்குரியதாகும்.
காமன் கூத்து குழுவினர் தங்கள் தோட்டங்களுக்கு அண்மைய தோட்டங்களுக்கு செல்லும் போது முறையான அணுகுமுறையை பின்பற்றுவார்கள். காமன் கூத்து குழுவினர் குறித்த தோட்டத்திற்கு வருகை தருவதற்கான விருப்பத்தை அறிவிக்கும் வகையில் கடிதம் அனுப்பப்படும். இக்கடிதம் கோயில் கமிட்டி தலைவர் அல்லது தோட்ட கமிட்டி தலைவருக்கு பெயரிடப்பட்டிருக்கும். அக்கடிதம் கிடைத்தவுடன் குறித்த தோட்டத்தின் முக்கியஸ்தர்கள் இளைஞர்கள் இணைந்து குறித்த நாளில் குறித்த நேரத்தில் காமன் கூத்து குழுவினரை வரவேற்க காத்திருப்பார்கள். வந்தவர்களை வரவேற்று தேநீர் வழங்கி பாத்திரங்கள் உடை மாற்றி ஒப்பனை செய்து கொள்வதற்காக பொருத்தமான இடவசதி செய்து கொடுப்பார்கள். ஒப்பனை விடயங்கள் நிறைவு செய்த பின்னர் ஆலயத்திற்கு அழைத்துச் செல்வார்கள். சில வேளைகளில் ஆலய வளாகத்திலேயே ஒப்பனை நடைமுறைகள் மேற்கொள்ளப்படும். ஆலயத்தில் இடம்பெறும் பூசையை ஆலய பூசகர் திருநீறு வைத்து விடுவார். ஆலய முற்றத்தில் மதன் ரதி ஆட்டம் இடம்பெறும். அவ்வாட்டத்தை தொடர்ந்து ஊரை வலம் வரும் நடவடிக்கை தொடரும். பிள்ளையார் துதி பாடலும் கூத்தில் இடம்பெறும். ஹரி ஓம் நமோ எனவே பெரியோர்கள் துதிக்கொண்டு அம்பிகையால் ஈன்றெடுத்த தும்பிமுகப் பிள்ளையாரே, அரை நொடி போல் உன் முகத்தில் கருணை விழியும் திறந்து ஆதித்தன் தன் அருளால் சோதி குண்டலம் பெருக, அணிந்த முத்து மாலை ஜொலிக்க மணிமுத்து ஆயிரங்கள் அச்சு வெல்லம் பச்சரிசி உச்சித பாலில் சமைத்து அரும்பு கோதம்பரிசி கரும்பு வெல்லம் குடித்து அக்கணத்திலே பரப்பி முக்கண் தேங்காய் உடைத்து அம்சமாக கற்பூரம் ஏந்தி புகழ்கீதம் நான் பாடி இம்புல்பிட்டி கல்லாறு தோட்டத்திலே நாங்கள் அனைவருமாய்க் கூடி காமன் சரித்திரத்தை கானமாக பாடி ஆடுவதற்கும் காத்தருள வேண்டுமையா எங்கள் நேர்த்தி உள்ள விக்கினரே. காமன் கூத்திலுள்ள இனிமையான பாடல்களை பாடுவார்கள். அவ்வாறு அமைந்த பாடல்களுள் எடுத்துக்காட்டாக பின்வரும் பாடலை நோக்கலாம். தென்றல் ரதம் நான் எடுத்து பெண்ணே பெண்ணே அந்த தேவர் சபை போரேனடி கண்ணே கண்ணே. தென்றல் ரதம் நீரெடுக்க வேண்டாம் வேண்டாம் அந்த தேவர் சபை நீரும் போக வேண்டாம் வேண்டாம். செங்கரும்பு வில்லெடுத்து பெண்ணே பெண்ணே அந்த சிவன் மீது போர் தொடுக்க போறேன் போறேன். ஐயா செங்கரும்பு வில்லெடுக்க வேண்டாம் வேண்டாம் அந்த சிவன் மீது போர் தொடுக்க வேண்டாம் வேண்டாம். இவ்வாறு வேறு தோட்டங்களுக்கு செல்லும் போது காமன் கூத்து பாடலை சிறப்பாக பாடும் பாடகர்களையும் அழைத்து செல்வார்கள்.
அவ்வாறே தப்பிசைக்கும் கலைஞர்களையும் அழைத்து செல்வது வழமையாகும். இவ்வாறான பயணம் காமன் கூத்து பயில் நிலையில் இல்லாத தோட்டங்கள் நோக்கியே இடம்பெறும். ஒரு தோட்டப் பிரிவில் காமன் ஊன்றிவிட்டால் அத்தோட்டத்திற்கு வெளியில் இருந்து காமன் கூத்து குழுவினர் வருகை தர மாட்டார்கள். காமன் கூத்து இடம்பெறாத தோட்டங்களுக்கு அண்மையிலுள்ள தோட்டங்களில் இருந்து எத்தனை குழுக்களும் வருகை தரலாம். வேறு தோட்டங்களில் இருந்து கூத்தை நிகழ்த்தும் அணியினர் வருகை தந்தால் தப்பு காயச்சிதல் மற்றும் தப்பிசைக்கும் செயற்பாடுகளின் ஒத்தாசை புரிவார்கள். தப்பிசைக்கும் போது குளிர்படுவதனால் தப்புகள் மதத்து போவதுண்டு. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் சூழலிலுள்ள குப்பை கூளங்களை ஒன்றிணைத்து தீயிட்டு தப்புகளை சூடாக்குதலாகும். குளிரில் தப்புகள் மதத்து போகின்ற சந்தர்ப்பங்களில் தப்பை சூடாக்கும் பணிகளுக்கு ஊரவர்கள் ஒத்துழைப்பு வருவார்கள். இது மட்டுமல்லாமல் ஊர்வலம் நிறைவடைந்த நிலையில் உணவு வழங்கி மகிழ்தல், நிதி சேகரித்து வழங்குதல், தங்கள் ஊர் எல்லை வரை சென்று வழியனுப்பி வைத்தல் போன்ற செயற்பாடுகளை மேற்கொள்வார்கள். இச்செயற்பாடுகள் இரண்டு ஊர்களுக்கிடையிலான நட்புறவை வளர்ப்பதற்கு ஏதுவாக அமைகிறது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கூத்தில் ஈடுபட்டுள்ள பாடகர்கள் பாடல்களில் எதிர்வாதம் புரிந்து கொள்வதுண்டு. தங்களது வித்துவத்தை காண்பிக்கும் வகையில் பாடல் இசைக்கப்படுவதுண்டு. மொழித் திறமையை வளர்க்கும் பணியையும் இக்கூத்து வளர்த்துள்ளமைக்கு எடுத்துக்காட்டாக இவ்விடயத்தை நோக்கலாம். மலையக மக்களில் வேரூன்றியிருந்த நாட்டார் வழக்காற்றின் ஓர் அங்கமான பழமொழிகளையும் விடுகதைகளையும் பிரயோகித்துக் கொள்ளும் களமாகவும் அமையப்பெறுவதுண்டு. விடுகதைகளை பாடல் வடிவில் முன்வைத்து அவற்றுக்கு விடையை கோரும் நடைமுறையும் பின்பற்றப்படுகிறது. அவ்வாறு அமைந்த பாடல்களில் பின்வரும் பாடல்களை எடுத்துக்காட்டாக கூறலாம். ஐந்தாறு வண்டி மாட்டை ஓர் ஆற்றங்கரையான் முழுங்குது பார். அம்மியைத் தூக்கித் தண்ணித் தவளை முழுங்குது பார். வாத்தியாரைத் தூக்கி கீரைப் பாத்தி முழுங்குது பார். கவியறிந்த வானவரே எந்தன் செவிதனிலே சொல்லும்படி கட்டுடைக்க வேண்டுமென்று உன் கால்களிலே தெண்டமிட்டேன் என்றவாறு வினா தொடுப்பதும் அவற்றுக்கு பொருளறிந்து விடையளிப்பதும் இடம்பெறும். அவ்வாறே பின்வரும் பாடலும் அவ்வாறான முனைப்புடன் முன்வைக்கப்படுகிறது. கண்ணுமுண்டு வாயுமுண்டு அது பெண்ணுமல்ல ஆணுமல்ல, கழுத்திலே மாலையுண்டு நெளிந்த கால் கையும் இல்லை, கவுந்தமில்லா மேனியது கொஞ்சம் சிவந்திருக்கும் ரூபமது, மங்கையர்க்குக் காடை வார்க்க அது என்ன வசனமது என வினா தொடுப்பதாகவும் அமையப்பெறும். காமன் கூத்து இடம்பெறும் இறுதி நிகழ்வு தொடர்பான பிரசார நடவடிக்கையாகவே இவ்வலம் வரும் செயற்பாடுகள் இடம்பெறுவதுண்டு.
இறுதி நிகழ்வுக்கு அண்மையிலுள்ள தோட்டங்களில் வாழும் மக்களுக்கு அழைப்பு விடுக்கும் களமாகவும் இதனை பயன்படுத்திக் கொள்வதுமுண்டு. காமன் பண்டிகை தொடர்பில் அறிவித்தல் பிரசுரங்களையும் வெளியிட்டுள்ள நடைமுறைகளையும் அவதானிக்கலாம். காமன் கூத்தின் பிரதான செயற்பாடு குறித்த களம் நோக்கி விரைவோம். தொடரும்.